அவர்களே, மேடையிலே இருக்கிற பேச்சாளர் பெருமக்களே, எங்களினுடைய எல்லா சிறப்புகளுக்கும் காரணமாய் இருக்கின்ற யாருடைய பாதத்தை என் நெஞ்சத்தில் எப்போதும் வைத்து நான் வணங்குகின்றேனோ அந்த பெருமைக்கு மூலகர்த்தாவாக இருக்கிற எங்கள் அன்புக்குரிய நடுவர் அவர்களே, ராமாயணத்தை பற்றிய எங்களினுடைய எல்லா கேள்விகளுக்கும் பதிலை வைத்திருக்கிற பேராசிரியர் ராமமூர்த்தி ஐயா அவர்களே, கம்பன் கழகத்தினுடைய தலைவர் வள்ளல் சங்கர சீதாராமன் ஐயா அவர்களே, எங்களினுடைய நக்கீரனார் வேலாயுதன் ஐயா அவர்களே, களைப்பாக இருக்கிறது.
ம்.
ஆனால் 6 மணி நேரம் மேடையில் உட்கார்ந்ததனால் களைப்பாக இல்லை. எதிரணியிலே பேசிய இந்த 3 பேர், அதிலும் குறிப்பாக அந்த 3 பேரிலே நடுவிலே ஒருத்தர் பேசினாரே, அதை கேட்ட பிறகுதான் எனக்கு ரொம்ப களைப்பாக இருக்கிறது.
களைப்பாக இருக்கிறதா கடுப்பாக இருக்கிறதா?
மேடையிலே சில சொற்களை மாற்றித்தான் சொல்ல வேண்டும், வேற என்ன செய்வது?
சரி சரி.
அதனால அந்த எங்களுடைய துணை முதல்வரினுடைய பேச்சுக்கு மறுப்பு சொல்வதற்கு நான் வந்தேன்.
ம்.
ஆனால் அதற்கு முன்னால் பிடர் பிடித்து உந்த நின்றது யாரு? எங்கள் அன்பு தம்பி கண்ணன் பேசிய பேச்சுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்கின்ற துடிப்பு. நானும் 30 வருஷமா கம்பராமாயணம் பேசுறேன், கல்லூரி நாள்லேருந்து பேசுறேன். என்னுடைய இந்த 30 ஆண்டு அனுபவத்தில் அனுமனை மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் என்று யாரும் சொல்லி நான் கேட்டது
மருத்துவமனையை வச்சு
சார். அநியாயத்துக்கு ஒரு அளவு வேணாமா சார்?
ஏங்க, அதுவும் மதுரையில்.
நீங்க ராவணன், கும்பகர்ணன், இந்திரஜித்தின்னு அவங்களே சொல்லிக்கிட்டாங்க. அப்ப கூட அவங்க சூர்பனகன்னு சொல்ல பாருங்க. நீங்க அந்த மூணாவே இருங்க. இல்ல நீங்க நம்பியாரு,
அசோகன்,
அசோகன், அவர் யாரு வீரப்பா, அவங்களே சொல்லு. என்ன பெருமை தன்னை வீரப்பான்னு சொல்லிக்கிறீங்களே.
வீரப்பன்.
அது நீங்க மாத்தாதீங்க, அவங்க வீரப்பான்னு தான் சொன்னாங்க. இதெல்லாம் ஒரு பெருமை. பெருமைக்கு எருமை மேய்ச்ச கட்சி ஒண்ணு, அதுல உட்காந்துட்டு யார பார்த்து மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ்?
யாரை பார்த்து? ம்.
ராமன் சொல்றான், பொருந்துர புல்லுக ஆஞ்சநேயா நீ வந்து என்னை அழைத்துக்கொள் என்று சொன்ன அனுமனை பார்த்து மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ்.
ம்.
எங்கிருந்து நீங்க கிளம்பி வரீங்க நீங்களா? நடுவர் அவர்களே, இவர்கள் இருவரும் கம்பராமாயணத்தை சரியாக படிக்க வேண்டும் என்று உத்தரவு போடவும்
ம். ஏதோ நான் சொன்னதை நான் கேட்கிறேன்.
சொல்றாரு. ஜடாயுவை கொன்னுட்டாங்க. யார் கொன்ன? உங்காளு தானே கொன்னா. என்ன அநியாயம் பாருங்க. ஒரு பறவை வந்து ஒரு நியாயத்துக்காக போராடுகிறது, அதை ராவணன் கொன்றான் என்று கதையில இருக்கிறது. அது இவர் படித்த ராமாயணத்துல நடுவுல சில பக்கத்தை காணும். கொன்னுட்டாங்க, கொன்னுட்டாங்க. யார் கொன்னுட்டா? உங்காளு தானே கொன்ன.
ஆமா.
ஒரு முறை உண்டா? ஒரு நீதி உண்டா? ஒரு நியாயம் உண்டா? இதுதான் எங்க அணியில கேட்டா அதெல்லாம் பட்டிமன்ற தலைப்புலயே இல்லை எந்த அம்மாவுக்கு.
ம்.
யாருக்கு? நம்ம வீரப்பாவுக்கு, வில்லன் வீரப்பாவுக்கு.
நீங்களும் அந்த ரேஞ்சுக்கு.
சார், அவங்க சொன்னதை நான் சொன்ன நடுவர் அவர்களே.
சரி, நல்லது.
அல்ல, இப்ப நடுவரை வேற நாங்க பிரெயின் வாஷ் பண்ணிட்டோமா? நீங்க
இருந்தா தானே, அதானே நீங்க சொல்ல வர்றீங்க.
நான் எதுவுமே சொல்ல வரவில்லை. நடுவரை எப்போதும் போற்றி பாராட்டுவது என் ரத்தத்திலே ஊறி இருக்கிறது.
இது எதிர்காலத்துல நினைவில் வச்சுக்கோங்க.
நான் என்ன சொல்றேன், இந்த உறவுக்காகனா நீங்க நியாயத்தை பார்க்க கூடாது, நட்புக்காகனா நியாயத்தை பார்க்க கூடாது. இப்படி அறத்தை எதிலிருந்தும் பிரிக்கிற நீங்கள் கம்பராமாயணத்தை பற்றி பேச தகுதியற்றவர்கள் என்று நான் சொல்லுகிறேன்.
ம்.
அது உறவா இருக்கட்டும், நட்பா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், காதலா, எல்லாவற்றிலும் அறம் இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரே நோக்கத்துக்காக ராமாயணம் படைக்கப்பட்டிருக்க, இங்க வந்து உறவை பத்தி தான் பேசணும், அறத்தை நீங்க அறத்தை பேசாமல் ராமாயணத்தை பேச முடியாது என்று நான் சொல்லுகிறேன்.
ம்.
வில்லன் வீரப்பா அவர்களே,
அறம் வெல்லும், பாவம் தோற்கும்.
அறமற்ற முறையிலே தானே இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கூடி கூடி உறவை வளர்த்துக்கிட்டாங்கன்னா அது ஒரு பெருமை. அதை பேசுறதுக்கு ஒரு அணி, அதுக்கு ஒரு துணை முதல்வர் வேற. நடுவர் அவர்களே, அவர் என்ன கண்ணன் சொன்னதுக்கு முதல், ஐயா நானும் பார்த்திருக்கேயா, இந்த மாதிரி எங்களை சோதனை பண்ணு. ஜாம்பவான் வந்து பாதியில மூலபல சேனை வந்த உடனே விட்டுட்டு மேம்பாலத்தை ஓடி அந்த பக்கம் வந்துட்டாராம். சரி வந்தாரு, என்ன ஜாம்பவான் அயோத்திக்காரன்னு என்னைக்கா நம்ம சொன்னோம்?
சொல்லல சொல்லல.
எந்த கேரக்டர் எந்த ஊர்ல வருதுன்னு தெரியல. இவர் ஒரு இணை செயலர்.
கூட்டத்தோட போனதுல அவர் சேர்த்துக்கிட்டாரு.
ஜாம்பவானை பத்தி இப்ப என்ன பஞ்சாயத்து? அயோத்திக்காரர்களை பத்தி பேசினா ஜாம்பவான் என்ன செய்தார், அனுமன் என்ன செய்தார்?
வானரம் என்ன செய்தது?
அவர் சொல்றாரு, கண்ணு வேற தெரியல எனக்கு.
இல்ல, அந்த இடத்துல வெளிச்சம் ஜாஸ்தி, அந்த வெளிச்சம் வேற மாதிரி இருக்கு. அதை நான் சொல்லிட்டேன், வெளிச்சம் சரியா இல்லை.
அந்த அணியிலிருந்து திரும்ப திரும்ப காந்தி அடிகளை பார்த்து அந்த எதிர்த்தரப்பில் இருந்தவர்களும் கை கூப்பினார்களாம். அது எதனாலன்னா வீடணனை பார்த்து இந்த வீரர்கள் கை கூப்பினால. என்னமோ ஒரு கற்பனைக்கு ஒரு எல்லை வேண்டாமா சார்?
அவர்தான்.
இவர் தான்.
ம்.
கற்பனை.